போதுண்ணே.
அவசரப்பட வேண்டாங்களே.
சரி.
சார் சார் கொஞ்சம் பின்னால மறைக்காதீங்க சார்.
அண்ணே அண்ணே மறைக்காங்க, சைடில் வாங்கண்ணே.
என்ன என்ன கொஞ்சம் என்ன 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 என்ன
அண்ணே அண்ணே சைடில் வாங்க அண்ணே.
குடும்பத்தை மறைக்காதீங்கண்ணே.
என்ன இங்க வாங்க, உட்கார்ந்து எடுங்க, என்ன உட்கார்ந்து எடுங்க. என்ன ஒரு நிமிஷம்.
அண்ணே அண்ணாச்சி மறைக்காதீங்க, அண்ணாச்சி.
என்ன செல்லு, என்ன செல்போனு கொஞ்சம்
தம்பி தம்பி
அண்ணே கொஞ்சம் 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 சார் சார் கொஞ்சம் கொஞ்சம் இங்கிட்டு வாங்க.
கொஞ்சம் என்ன உங்க கேமரா பின்னால்
சார் சார் கொஞ்சம் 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 சார். அண்ணே அண்ணே இங்க பாருங்க.
தம்பி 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 ஒரு செகண்டு.
சார், கொஞ்சம் விரிஞ்சு நில்லுங்க சார். 4 பேர் மோந்துரு கொஞ்சம்
சார்.
எடுத்துட்டேனே, நான் எடுத்துட்டீங்களா?
போங்க.
உள்ளே வந்துடவா மைக்கேல்ண்ணே?
நவளுங்க.
பின்னாடியே அங்கே அவர் மட்டும் போட்டுக்கோங்க.
என்ன முன்னால மறைக்காதீங்க. என்ன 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 எதுன்னு எடுக்கிறது?
அண்ணே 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 முன்னாடி முன்னாடி கீழே வாங்க அண்ணே.
என்ன என்ன போட்டோகிராஃபர்ண்ணே பேக்கில் வாங்கினே.
என்ன என்ன புல் பாண்டியன் பின்னாடி வாங்கண்ணே.
ஏங்க உங்க உங்க
அக்கா என்ன கொஞ்சம் முன்னால போய் நின்றுட்டீங்கன்னா எடுக்கிறது எப்படி? போங்க போங்க, என்ன முன்னால போய் என்ன செல்லெல்லாம் ஃப்ரேம் எதுவும் மிஸ் ஆகலையா?
நான் வணக்கம்.
ராஜனே
ஆ இந்தாங்க.
ஐயோ சார் உங்க கேமராவா கவர்ச்சிட்டீங்களே. என்ன மைக்கேல் சார், மைக்கேல் சார் என்ன இந்த முன்னால் கொஞ்சம் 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 அண்ணன் தெரிய மாட்டேங்கிறாரு. எங்களை என்ன நினைப்பார்?
மைக்கேல்ண்ணே அந்த இது
ஒழுங்க பொறுத்துற ஒரு
என்ன கேமரா?
விக்கி விக்கி ஒரு போட்டோ.
புல்வாமா என்னும் இடத்தில் பயங்கரவாத சக்திகள் நடத்திய கொடூரமான தாக்குதலில் 40க்கும் மேற்பட்டவர்கள் நமது இந்திய CRPF என்னும் துணை இராணுவத்தை சார்ந்த வீரர்கள் உயிரிழக்கும் அவலம் நேர்ந்தது. அவர்களில் தமிழகத்தை சார்ந்த 2 படை வீரர்கள் நாட்டுக்கு தியாகம் செய்திருக்கிறார்கள். மிகுந்த துக்கம் நிறைந்த ஒரு இழப்பு. ஆனாலும் நாட்டுக்காக தியாகம் செய்திருக்கிறார்கள் என்கிற தலை நிமிர்வு நம் ஒவ்வொருவருக்கும் ஏற்பட்டுள்ளது. அதிலும் குறிப்பாக தமிழகத்தை சார்ந்தவர்கள் 2 பேர் இந்த பயங்கரவாத தாக்குதலில் உயிரிழந்திருக்கிறார்கள். சவலாப்பேரி கிராமத்தை சார்ந்த சுப்பிரமணியன் அவர்கள் 28 வயதில் தன்னுடைய உயிரை இந்த நாட்டுக்காக அர்ப்பணித்திருக்கிறார். இளம் மனைவி, வாரிசு இல்லாத நிலை, மிகுந்த துயரம் நிறைந்த ஒரு பெரும் இழப்பு இது. அவருடைய மனைவிக்கு அரசு வேலைவாய்ப்பு வழங்கியிருக்கிறது என்றாலும் சுப்பிரமணியன் அவர்களின் உடன்பிறந்த சகோதரருக்கும் தமிழக முதல்வர் அவர்கள் அரசு வேலைவாய்ப்பு வழங்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே வேண்டுகோள் விடுக்கிறேன். சுப்பிரமணியன் அவர்களின் இந்த தியாகம் தமிழகத்தை சார்ந்த ஒவ்வொருவருக்கும் தலை நிமிர்வையும் பெருமையையும் தந்திருக்கிறது. அவருக்கு லட்சோப லட்சக்கணக்கான விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் எமது செம்மாந்த வீர வணக்கத்தை செலுத்துகிறோம்.